இவ்வருடத்தின் நவம்பர் மாதத்தின் முதல் பதினேழு நாட்களில் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி பதினைந்து சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. அதிகளவான சுற்றுலா பயணிகளில் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபது ஆகும். காப்போத்தா உயர்தர பரீட்சை பரீட்சைக்கான கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் இருபத்தைந்தாம் திகதி டிசம்பர் மாதம் இருபதாம் திகதி வரை நடைபெற உள்ளது. மூன்று லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி எண்பத்தைந்து மாணவர்கள் தோற்ற உள்ளதாக இலங்கை பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த வகையில் பரீட்சைகள் திணைக்கள அதிகாரிகளுக்கு மேலதிகமாக மாகாண வலய கல்வி அலுவலக அதிகாரிகளும் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். கடமையாற்றும் ஆசிரியர்களுக்கு பரீட்சை மண்டபங்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சில் கடந்த காலங்களில் இடம்பெற்றதாக கூறப்படும் மருந்து கொள்வனவு மோசடிகள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் எந்த ஒரு விசாரணைக்கும் முழுமையான ஒத்துழைப்பினை வழங்க நான் தயார் என முன்னாள் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அரச பாடசாலைகள் மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலை தவணையின் முதல் கட்டம் நாளையுடன் நிறைவடைய உள்ளது. அத்துடன் முஸ்லிம் பாடசாலைகளின் மூன்றாம் தவணைக்கான தவணையின் முதல் கட்டம் டிசம்பர் பதிமூணாம் திகதியுடன் நிறைவடைகின்றது. மேலும் அனைத்து பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இரண்டாம் திகதி வியாழக்கிழமை மீண்டும் ஆரம்பமாக உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பான மூன்றாவது மீளாய்வுக்கான பணியாளர் மட்ட ஒப்பந்தம் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி கைச்சாத்திடப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் இனி இனவாதத்துக்கு மதவாதத்துக்கும் இடமில்லை. அனைத்து மக்களும் எம்மீது நம்பிக்கை கொண்டு அதிகாரத்தை வழங்கியுள்ளார்கள். அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறிய ஜனாதிபதி, தேர்தலில் ஆதரவளித்த ஆதரவளிக்காத அனைவரையும் இலங்கை பிரஜைகள் என்றே நான் கருதுவேன். தேசிய நல்லிணக்கம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் இனி இனவாதத்துக்கும் மதவாதத்துக்கும் இடமில்லை என்று கூறியுள்ளார். யாழில் மூன்று பிள்ளைகளையும் கணவனையும் விட்டு பிரிந்து வேறு ஒரு ஆணுடன் தங்கியிருந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய பெண் ஒருவரை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த குறித்த பெண் நான்கு மற்றும் ஆறு மற்றும் பத்து வயதுடைய மூன்று பிள்ளைகளையும் கணவனையும் விட்டு பிரிந்து வேறு ஒரு ஆணுடன் கீரிமலை பகுதியில் அப்பெண் வசித்து வந்துள்ளார். அது தொடர்பில் பெண்ணின் கணவரால் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து போலீசார் பெண்ணை கைது செய்து நீதிமன்றில் நேற்றைய தினம் முற்படுத்தினர். இதன்போது பெண்ணை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.